சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் சசிகலாவிற்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் என்றே கூறலாம். மீண்டும் ஒரு அரிய வாய்ப்பு அதிமுகவில் இணைவதற்கு காரணம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேர்தல் நேரத்தில் பணத்தை செலவு செய்ய மாட்டார். வேட்பாளர்களையும் தகுதியில்லாத நபர்களை தான் களத்தில் இறக்குவார். பண வசதி கொண்ட நபர்களை தான் களத்தில் இறக்குவாரே தவிர அந்தந்த தொகுதியில் சிறப்பாக செயல்படக்கூடிய கள வீரர்களை களத்தில் இறங்கினால் தலைமைதான் பணத்தை செலவிட வேண்டும் என்ற அச்சத்தின் காரணமாகவே தகுதியில்லாத நபர் பணக்காரராக இருக்கும் பட்சத்தில் அவரை அதிமுகவின் சார்பாக எப்படி மக்களவைத் தேர்தலில் களத்தில் இறக்கி தோல்வியடைய வைத்தாரோ அதேபோல்தான் சட்டசபை தேர்தலிலும் இதே நிகழ்வுதான் நடக்கும் என்ற உட்கட்சி மோதலின் காரணமாக எடப்பாடி பழனிசாமி அவர்களை எதிர்த்து மிக முக்கியமான எம்எல்ஏக்களும் மாவட்ட செயலாளர்களும் சசிகலாவிற்கு ஆதரவாக திடீரென்று குரல்களை கொடுத்துள்ளார்கள். அதாவது சசிகலா அவர்கள் அதிமுகவிற்குள் மீண்டும் வரட்டும், அவரால் அதிமுக பயனடையும். காரணம், பணத்தை பற்றி எந்த ஒரு பயமும் இல்லாமல் களத்தில் வேலைகளை செய்யலாம். பல பூத் கமிட்டிகளை அமைத்து கிராமங்கள் வரை சென்று அதிமுகவின் நிலைப்பாடுகளை மக்களுக்கு தெரிவிக்கும் பட்சத்தில் நிச்சயம் அதிமுக வெற்றியடையும். எம்ஜிஆர் காலத்தில் இருந்து ஜெயலலிதா காலம் வரை இப்படித்தான் செயல்பட்டோம். அவரது மறைவிற்கு பிறகு நான் தான் தலைவர், நீங்கள் தான் தலைவர் என்று மோதலின் காரணமாகத்தான் எட்டு தேர்தல்களில் தோல்வி அடைந்து விட்டோம். இப்பொழுது நான்கு ஆண்டுகளாக திமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தான பெயர் மக்கள் மத்தியில் இருக்கிறது. சரியான நேரத்தில் நாம் அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நான்கு ஆண்டுகளில் திமுக மக்களுக்கு செய்த துரோகத்தை நாம் பயன்படுத்த வேண்டும் என்றால் சசிகலாவை மீண்டும் அதிமுகவில் வரவழைத்து தொண்டர்களை ஒருங்கிணைத்து அவர் மூலமாகவே தேர்தலை சந்தித்தால் நிச்சயம் பல கோடிகள் செலவுகளை சசிகலாவை முன்னிறுத்துவார். இதன் மூலம் தொண்டர்களும் பயனடைவார்கள். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சியாகவும் அதிமுக மாறும். முதல்வராக நீங்களே இருந்து கொள்ளுங்கள். ஆனாலும் சசிகலாவிற்கு முக்கிய பதவியை கொடுப்பதன் மூலம் அதிமுகவின் உட்கட்சி மோதல் இல்லை என்பது வெட்ட வெளிச்சத்திற்கு வரும். உங்களது பதவிற்கு நாங்கள் பொறுப்பு என்று மாவட்ட செயலாளர்களும் எம்எல்ஏக்களும் சசிகலாவிற்கு ஆதரவாகத்தான் தற்பொழுது அவைத்தலைவர் தமிழ்மகன் உசேன் அவர்களிடம் தெரிவித்திருக்கிறார்கள். இது சசிகலா அவர்கள் ஏற்கனவே சொன்னார் அல்லவா, நான் போட்ட வியூகம் சற்று தாமதமாகலாம், சரியான நேரத்தில் அது பயனளிக்கும் என்று கூறியிருந்தார். சில மாதங்களுக்கு முன்பாக நாம் ஏற்கனவே வீடியோவையும் போட்டிருந்தோம். அதன் பயன்தான் தற்பொழுது நடைபெறுகிறது. சசிகலா அதிமுகவிற்குள் வரலாமா என்பதை கூறுங்கள்.